தமிழக துணை முதல்வர் பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ஆயிரம் மாணவ, மாணவிகளுக்கு கண் கண்ணாடிகளை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கி அனைவருக்கும் இனிப்புகளையும் வழங்கினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் ஆர். சி. பாத்திமா உயர்நிலைப்பள்ளியில் படிக்கும் சுமார் ஆயிரம் மாணவ, மாணவிகளுக்கு கண் கண்ணாடி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும், கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான மதியழகன் அவர்கள் கலந்து கொண்டு பார்வை குறைபாடுகள் கொண்ட மாணவ, மாணவிகளை கண்டறிந்து ஆயிரம் பேருக்கு கண் கண்ணாடிகளை வழங்கினார். அப்போது மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேல்மணி, நகர மன்ற உறுப்பினர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் அன்சூர் நாகராஜ், திருமதி சாவித்திரி கடலரசுமூர்த்தி, தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவ, மாணவிகள் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.
சிறப்பு.
பிறர் வாழ்வில் ஒளியானதே உன் பிறப்பு.
பூமியின் நெஞ்சில் பிறந்த
அன்பின் தங்கம் நீ.
தியாகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை
வருக வருக என வரவேற்று
என வரவேற்று அவர்களுக்கு
எம் தலைவர் அன்னை அவர்கள் பொன்னா
இணைந்து வாசமிகு மலர் கொத்தினை வழங்கி ஐயா அவர்கள்.
ஐயா மதியழகன் அவர்கள் கேக் வெட்டி.
என்ன இப்படி பண்ண ஒரே நிமிஷம்.
ராஜராஜ சோழன்.